பொதுவாக டயபெட்டிஸ் மெலிட்டஸ்க்கு தான் நம்ம டயபெட்டிஸ் ஷார்ட்டாக சொல்கிறோம். மாசமாக இருக்கிறது மட்டும் அவங்களுக்கு சுகர் வரும், குழந்தை பிறந்தப்புறம் அது சரியாயிடும். டயபெட்டிக் பேஷண்ட் பொதுவாக என்ன நடக்குதுன்னா, அவங்களுக்கு சாப்பிட்ட உடனே சுகர் போய் ஸ்டோர் பண்ணணும். அந்த ஸ்டோரேஜ் ஒழுங்காக நடக்காது. வந்துட்டுனா அதுக்கு இன்சுலின் போட்டு தான் ஆகணும். வேறு we don't have much options no. Diabetes வந்து தெருக்கு 10 பேர் இருக்க மாதிரி நிறைய வந்துட்டே இருக்குது. Hello, I am Dr Madhavan. I am a consultant physician at Aruna Cardiac Care. இந்த வீடியோவில் நம்ம வந்து டயபெட்டிஸ்னால் என்ன, அதோட வகைகள் பற்றி பேப்போம். பொதுவாக டயபெட்டிஸ் மெலிட்டஸ்க்கு தான் நம்ம டயபெட்டிஸ் ஷார்ட்டாக சொல்கிறோம். டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் இன்னொரு டைப் இருக்குது. அதுலேயும் யூரின் நிறைய போக தான் செய்யும். ஆனால் அவங்களுக்கு சுகர் நார்மலாக இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் டைப். அது எண்டோக்ரைன் ப்ராப்ளம்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம். அது மூலம் வருது. நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது டயபெட்டிஸ் மெலிட்டஸ், அதெல்லாம் சர்க்கரை வியாதி பற்றி பார்க்குறோம். சர்க்கரை வியாதின்னா என்னாலே பாடியில் வந்து சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள இல்லாமல் நிறையா போயிடுது. அதை வந்து நம்ம பொதுவாக சர்க்கரை வியாதின்னு சொல்கிறோம். அதுக்கு சமீப காலம் நிறைய கூட்டிகிட்டே வருது. அதனால சர்க்கரை வியாதி என்னங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா இருந்திருக்கும். நம்ம கிளியராக என்னங்கிறது பார்ப்போம். நமக்கு சர்க்கரை வியாதியில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் நம்ம காமனாக பார்க்குறது டைப் 2 டயபெட்டிஸ். இது 80லேருந்து 85% வரைக்கும் நம்ம உலகத்தில் எல்லாத்துக்குமே, இந்தியாவில் உலகத்தில் எல்லா பக்கமே இதான் ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் பேருக்கு வந்து டைப் 1 டயபெட்டிஸ்னு ஒன்று இருக்குது. டைப் 1 டயபெட்டிஸ்னு ஒன்று இருக்குது. அது என்னங்கிறது அப்புறம் பார்ப்போம். இது போக நம்ம maturity onset diabetes of young அப்படின்னு MODY மோடின்னு ஒரு டைப் இருக்குது. அண்டு ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ், மாசமாக இருக்கிறது மட்டும் அவங்களுக்கு சுகர் வரும், குழந்தை பிறந்தப்புறம் அது சரியாயிடும். ஆனால் அவங்களுக்குமே பிற்காலத்தில் சுகர் பெர்மனெண்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி பல டைப் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக பார்க்குறோம். டைப் 1 டயபெட்டிஸ் இது வந்து பொதுவாக பல கால முன்னாடிலாம் வந்து 30 வயசு கீழே வந்தால் டைப் 1, 30 வயசு மேலே வந்து டைப் 2 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஏஜ் கிரைட்டீரியா வந்து ரொம்ப கரெக்டாக இல்லை. இது ஏன் வருதுன்னா, நம்ம பாடியில் உள்ள இன்சுலின் சுரக்கிற பேன்க்ரியாஸ் இருக்குது. அந்த பேன்க்ரியாஸில் பீட்டா செல்னு ஒரு செல் இருக்குது. இந்த செல் தான் நமக்கு இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணி சுகர் கட்டுக்குள்ளே வச்சிருக்குது. நம்ம சாப்பிட்ட உடனே சுகர் வந்து குடலில் வந்து அப்சர்வ் பண்ணி பிளட்டில் உள்ள சுகர் கூடும். இதை வந்து பேன்க்ரியாஸ் வழியே தாண்டி போகிற பிளட்டை சென்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இன்சுலின் எவ்வளோ சாப்பிடாம எவ்வளோ சுகர் இருக்கோ அதை கன்சிடர் பண்ணி அதுக்கு தகுந்தபடி இன்சுலின் பாடியில் வந்துகிட்டே இருக்கும். இந்த இன்சுலின் என்ன பண்ணும், இந்த சுகர்லாம் எடுத்துக்கொண்டு போய் லிவரில் வந்து கிளைக்கோஜனை மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடும். இது வந்து சாப்பிட்டோன்னே இருக்குது. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 3 hours 4 hours கழிச்சு போகிற சுகர் பிளட் சுகர் லெவல் இறங்க ஆரம்பிச்சிடும். இன்சுலின் செக்ரீஷன் குறைஞ்சிரும். மற்ற ஹார்மோன் குளுக்ககான் மற்ற ஹார்மோன் ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். இது ஏற்கனவே ஸ்டோர் பண்ண கிளைக்கோஜனை எடுத்து லிவருக்கு வந்து உடச்சி மற்ற ஆர்கனுக்கு சுகரை திருப்பி ஏற்றி கூட்டி விட்டுட்டே நிற்கும். ஸோ இந்த பேலன்ஸ் நடக்கிறது வந்து பாடியில் நமக்கு நல்லா நார்மலாக நடக்குது. இதில் ப்ராப்ளம் வரும்போது தான் நமக்கு வந்து இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும். டயபெட்டிக் பேஷண்ட் பொதுவாக என்ன நடக்குதுன்னா, அவங்களுக்கு சாப்பிட்ட உடனே சுகர் போய் ஸ்டோர் பண்ணணும். அந்த ஸ்டோரேஜ் ஒழுங்காக நடக்காது. அப்புறம் வந்து நைட்டில் சும்மா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு வேளை பார்க்கல, அப்போ பாடிக்கு சுகரே தேவையில்லை. அந்த நேரத்தில் தேவையில்லாமல் சுகர் அங்கேருந்து உடச்சி பிளட்டில் கொடுத்துட்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ப்ராப்ளத்துலேயும் தான் மெயின் ப்ராப்ளமாக டயபெட்டிஸில் நடக்குது.
அடுத்த முக்கியமான ப்ராப்ளம் வந்து ஏஜ் ஆக ஆக நம்ம செல்லாம் வயசாகிடுது. தலைமுடி நரைக்குது, தோலில் சுருக்கம் விழுது, ஜாயிண்ட்லாம் பிஞ்சிடுது, அப்படி சோ மெனி ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது. அது போகல எல்லா செல்லும் அழியும். இவங்களுக்கு வந்து இந்த பீட்டா செல்லுங்க இன்சுலின் உற்பத்தி பண்ண செல் வந்து சீக்கிரமாகவே வேலை செய்யாமல் போயிடுது. நம்ம முன்னாடி அழிஞ்சிருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம், இப்போ வந்து வேலை செய்யாமல் தூங்கிட்டு இருக்குது. அந்த தூங்கிட்டு இருக்க செல்லை வந்து எழுப்புறதுக்கு நம்ம நிறையா டெக்னிக் வச்சுருக்கிறோம். அந்த எப்படி நம்ம செல்லை ப்ரிசர்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் வரும்போது சொல்லுவேன். இதான் நம்ம மெயினாக இந்த டைப் 1 டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் சொல்கிறோம்ல, அதில் வந்து இவங்களுக்கு அந்த பீட்டா செல்லுக்கு அகெயின்ஸ்டாகவே நம்ம ஒரு பாடிக்கு ஒரு கிருமி வருது வச்சுக்கோங்களேன், ஒரு கிருமி வருது, அந்த கிருமியை எதிர்த்து நம்ம இம்யூன் சிஸ்டம் போய் சண்டை போடும். ஆட்டோஇம்யூன் ஆன்டிபாடிஸ் வரும், அந்த ஆன்டிபாடிஸ் எல்லாம் ஒரு செல்லில் போய் சண்டை போடும், டி செல்ஸ் சண்டை போடும். இது வந்து கிருமியே இல்லாமல் கிருமி வந்துட்டு போயிருக்கும். நம்ம ஒரு ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷனோ ஏதாவது கிருமி வந்து அட்டாக் பண்ணி பாடி வந்து அது கிருமி வெளியே போயிருக்கும். ஆனால் அந்த கிருமியோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சரும் நம்ம பாடியோட பீட்டா செல் ஸ்ட்ரக்சரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அந்த ஆனால் அது ஒளிஞ்சிருக்கும். அந்த ஒளிஞ்சிருக்கும்போது இதை ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணும்போது கிருமி போன அப்புறம் இது இன்னும் கிருமி தான் இருக்குன்னு நினச்சி பாடி நம்ம தப்பாக நினச்சிட்டு அது மாலிகுலர் மிமிக்ரின்னு பேர், அப்படி சண்டை போடலாம். அப்படி போட்டதுனால நம்ம பாடியே அழிக்குது. இதுதான் டைப் 1 டயபிட்டிஸ் பேர். நம்ம வந்து வேற யாரும் அழிக்கல, நம்ம பாடி நம்ம செல்லில் இம்யூன் சிஸ்டம் சொல்கிறோம்ல, எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறோம், அந்த சிஸ்டமே போய் நம்ம பாடியோட செல்லை அழிச்சிருது. இது வந்து டைப் 1 டயபிட்டிஸில் ப்ரிடாமினன்ட் ப்ராப்ளம். இது வந்து எல்லாத்துக்கும் வராது, கொஞ்சம் பேர் தான் இருக்குது. அதை ப்ரிவென்ட் பண்ணக்கு நம்ம ஒரு பெரிய மெத்தட் கிடையாது. வந்துட்டுனா அதுக்கு இன்சுலின் போட்டு தான் ஆகணும், வேறு we don't have much options no. But type 2 டயபெட்டிஸ்ங்கிறது prevent பண்ணலாம். இது நம்ம எபிடமிக் ப்ரொபோஷனில் இப்போ கோவிட் எபிடமிக் வந்த மாதிரி இப்போ டயபெட்டிஸ் வந்து தெருக்கு 10 பேர் இருக்க மாதிரி நிறைய வந்துகிட்டே இருக்குது. இது வந்து நம்ம கையெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணலாம். இது வந்து மெயின் ப்ராப்ளம் வந்து இதில் உங்களுக்கு ரெண்டு ஃபங்க்ஷன் மேஜராக ப்ராப்ளம் இருக்குது அதில் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு. ஒன்று வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறோம், இதான் நிறையா டாமினேட் பண்ணுது. ரெண்டாவது பீட்டா செல் டிஸ்ஃபங்க்ஷன். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுக்கு என்னென்னா, நம்ம இன்சுலின் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இன்சுலின் இருந்ததுனா தான் சுகர் வந்து பிளட்லேருந்து செல்லுக்குள்ளே போக முடியும். ஏன்னா சுகர் கண்டிப்பாக ஆகணும், எல்லா செல்லும் அது வேலையை பார்க்குறதுக்கு சுகர்லேருந்து எனர்ஜி எடுக்க முடியும். அந்த எனர்ஜி உள்ள தள்ள செல்லுக்குள்ளே போகிறதுக்கு இன்சுலின் தான் வேணும். இன்சுலின் வந்து செல்லுக்குள்ளே அனுமதி கொடுத்தா தான் உள்ளே போக முடியும். அப்படி போக முடியாதனால தான் சுகர் பிளட்டை தேக்கமாக உள்ளே நிற்கிது, உள்ள செல்லுக்குள்ளே போக முடியாது, தேங்கி தேங்கி பிளட் சுகர் ரைஸ் ஆகிட்டே போகுது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து இன்சுலின் அதோட வேலையை நார்மலாக லெவலில் இருந்து நார்மலாக ஜாஸ்தியாக கூட இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜஸில் வழக்கமாக இருக்கிறத காட்டிலும் இன்சுலின் நார்மலாகவே நிறையவே சுரக்கும். அப்படின்னு தான் அந்த இன்சுலின் வேலையை பார்க்கணும். இது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறோம். இன்சுலின் அதோட தன்னோட வேலையை பார்க்க முடியல. அப்போ என்ன பண்ணுது, இன்சுலின் இன்னும் கொஞ்சம் சுரக்க ட்ரை பண்ணுது, இன்னும் சுரக்கு. We have got ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் பீட்டா செல் தான் இருக்குது. அது வந்து ஒரு 2 மடங்கு 3 மடங்கு 4 மடங்கு கூட வேலை நிறைய எக்ஸசைஸ் பண்ண முடியும். அந்த ஸ்டேஜை தாண்டின பிறகு அதால் பண்ண முடியல. அப்போ தான் பிளட் சுகர் ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. அது வரைக்கும் நம்ம இன்சுலின் நிறைய சுரந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்குது. இந்த ஸ்டேஜ் இன்பிட்வீன் ஸ்டேஜ் நம்ம வந்து பிளட் சுகர் மட்டும் பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. அதை வந்து இம்பேர்ட் குளுக்கோஸ்னு சொல்கிறோம். நம்ம நார்மலாக சுகர் வந்து ஒருத்தர் வெறும் வயிற்றுல பார்க்குறோம்னா 100 கிலோ இருக்கும், 80 to 100 kilo normal sugar.
சாப்பிட்டப்ப பின்னாடி பார்த்தோம்னா 120லேருந்து 140 வரைக்கும் இதான் நார்மலாக சுகர் எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த டெஸ்ட் மட்டும் வச்சு இது நார்மலாக பார்டராக அங்கே கண்டுபிடிக்க முன்னாடியே ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அந்த ஸ்டேஜில் வந்து இம்பேர்ட் குளுக்கோஸ் டாலரன்ஸ் சொல்கிறோம். அந்த ஸ்டேஜில் பார்த்தா கூட சுகர் நார்மலாக தான் இருக்கும், பட் அவங்க இன்சுலின் நிறையா இருக்கும். அப்போ அவங்களுக்கு இன்சுலின் லெவலை அளந்து பார்த்தோம்னா சி பெப்டைட் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. அதை அளந்து பார்த்தோம்னா இவங்களுக்கு நார்மலாக காட்டிலும் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அலர்ட் ஆகிடணும். அவங்களுக்கு உடல் பருமன் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, டயட் பேட்டர்ன் சரியில்லை, அவங்க வந்து ஜங்க் ஃபுட்டோ ஃபாஸ்ட் ஃபுட்டோ சாப்பிட்டோ ஒரு கோக் அப்படி குடிச்சிட்டே ஓடிட்டே இருக்காங்க அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணணும். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மாறினாங்கன்னா இந்த மாதிரி பார்டர் லைன் டயபெட்டிக் பேஷண்ட்லாம் வராமல் கூட போயிடும். ரெண்டாவது முக்கியமான காரணம் வந்து டைப் 2 டயபெட்டிக்கில் பீட்டா செல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்கிறோம். இப்போ எல்லாத்துக்கும் ஏஜ் ஆகும்போது செல் வேலை செய்யாமல் போகிற மாதிரி இவங்களுக்கு இது கொஞ்சம் சீக்கிரமாக வேலை செய்யாமல் போயிடுது. ஏன்னா ஒரு ரீசன் வந்து அவங்களுக்கு அதிகப்படியாக இன்சுலின் வேலை கொடுத்துக்கும். நமக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வர வர பீட்டா செல் நார்மலாக வழக்கமாக இருக்கிறவங்க கூட நிறைய வேலை பார்க்குது. அப்போ அவங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த செல் வந்து டயர்டாகி ஃபெட்டிக் ஆகி அது வேலை செய்ய முடியாது, சும்மா உட்காந்துருது. ஸோ ஒரு 50% ஆஃப் செல் வந்து பாதி செல் வேலை செய்யாமல் முடியாமல் இருக்கும்போது தான் அவங்களுக்கு சுகர் ரைஸ் ஆகி ஆரம்பிக்கும். அப்போ டயபெட்டிஸ் ஒருத்தர் கண்டுபிடிக்கிறனாலே அவருக்கு பாதி செல் வேலை பார்க்கல, பாதி செல் தான் வேலை பார்த்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ் ஆஃப் செல் வந்து வருஷம் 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 கூட்டிகிட்டே போகும். நம்பர் ஆஃப் செல்ஸ் வேலை பார்க்காத செல் டிஸ்ஃபங்க்ஷனல்ஸ் வந்து நம்பர் நாளாக நாளாக கூட்டிகிட்டே போகும். ஒரு பர்டிகுலர் பொதுவாக 10 to 15 இயர்ஸில் இந்த செல் நிறையா வேலை பார்க்கும், 10% கீழே வேலை பார்க்கும் 10-15 வருஷத்தில். அந்த ஸ்டேஜ் வரும்போது எந்த வகையான மாத்திரைகளுமே சுகர் கண்ட்ரோல் பண்ணாது. அவங்களுக்கு இன்சுலின் கண்டிப்பாக அந்த நேரத்தில் கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்பட வேண்டியிருக்கும். அந்த ஸ்டேஜ் வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து இனிஷியலாக டயபெட்டிஸ் கண்டுபிடிச்சதுலேருந்து டயட் கண்ட்ரோல் ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். எதெல்லாம் சாப்பிடலாம் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க டயட்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ப்ளஸ் வந்து ரெகுலர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஒருத்தருக்கு வந்து வாக்கிங் பிடிச்சிருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து ஜாகிங் பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு சைக்கிளிங் பிடிச்சிருக்கும், ஒரு ஸ்விம்மிங் பண்ணலாம், எனி ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ணலாம். வெயிட் தூக்குறது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாது, அது நல்ல எக்ஸசைஸ் கூட இல்லை, ஏரோபிக் எக்ஸசைஸ் தான் பெட்டர். அதனால் இந்த லைஃப் ஸ்டைலை கரெக்டாக வச்சுக்கிட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் நல்ல தூக்கம். கண்டிப்பாக ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். அந்த தூங்குற டைமிங் முக்கியம். நீங்கள் ஒரு 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தூங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய நோய்கள் வராமல் தாக்கும். இந்த மாதிரி இந்த தொத்த நோய்கள்னு சொல்கிறோம், நான் கம்யூனிகபிள் டிசீஸ்லாம் வந்து வராதுக்கு முக்கிய காரணம் நம்ம லேட் நைட்டு தூங்கி லேட்டாக எழும்பும். சில பேர் வந்து 1 மணி 2 மணிக்கு தூங்கிட்டு காலை 9 மணிக்கு கிளம்புவாங்க. நான் தான் 8 மணி தூங்கிட்டேன், அந்த கணக்கு வராது. நீங்கள் 10 o'clockலேருந்து 6 o'clock தூங்குற தூக்கம் தான் உங்கள் பாடி வந்து ரீஜெனரேட் பண்ணும். உங்களுக்கு நைட்லாம் வந்து உங்கள் டெய்லி டேமேஜ் ஆகிட்டே இருக்குது பாடி. அந்த பாடியோட டேமேஜ் வந்து ரிப்பேர் பண்ண நைட்டில் நடக்கும். நம்ம பாடி மற்ற மைண்டு தூங்கும் போது தான் ரிப்பேர் நடக்கும். அந்த ரிப்பேரிங் வந்து எப்போ நடக்குன்னா 11 o'clock to 3 o'clock, 11 o'clock 3 o'clock தான் டீப் ஸ்லீப் இருக்கணும். அப்புறம் டீப் ஸ்லீப் வரணும்னா ஒரு 1 hour அகட தூங்கினா தான் டீப் ஸ்லீப் வர ஆரம்பிக்கும். ஒரு 5 மணிக்கு லைட் ஸ்லீப் வரும், 6 மணிக்கு எழும்பிடும். இந்த ஸ்லீப் பேட்டர்ன் ரெகுலேட் பண்ணாலே நிறைய நோய்கள் வராமல் போயிடும். நம்ம லேட் நைட்டு முழிச்சிருக்கிறது, லேட் நைட்டு மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, வேறு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சுற்றுறது, அப்படி வேறு ஏதாவது காரணம் நம்ம ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு வந்து நம்ம ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டி நைட்டில் கொண்டு போனாலே அந்த ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகும். இன்னொரு முக்கியமான காரணம் நைட்டில் தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு காஃபி டீ நிறையா குடிக்கிறவங்களுக்கு தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். கொஞ்சம் வயசில் வந்து மெலட்டோனின் ஹார்மோன் நல்லா செக்ரேட் ஆகும், அப்போ ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. 30-40 கிராஸ் பண்ணும்போது மெலட்டோனின் ஹார்மோன் செக்ரேட் குறைஞ்சிட்டே வரும். அப்போ அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ட்ரிகர் கூட அவங்களுக்கு வந்து தூக்கம் இல்லாமல் ஆக்கிடும். அது வந்து உங்களுக்கு சுகர் மட்டும் இல்லை, இப்போ உடல் பருமனான obesity, cardiac heart problem, hypertension, இது மாதிரி நிறையா டிசீஸ் வந்து தூக்கம் இல்லாமல் மெயின் காரணமாக இருக்குது. அவங்களுக்கு லைஃப்பில் நிறையா ஸ்ட்ரெஸ் வரும். அந்த ஸ்ட்ரெஸ் வந்து தூங்கும்போது தான் பாடி வந்து ரிஃப்ரெஷ் பண்ண, அது ரீஸ்டார்ட் பண்ண மாதிரி ரீஸ்டார்ட் பண்ணி விட்டு பழையபடி நார்மலாக ஆகும். அந்த ரீஸ்டார்ட் பண்ணுறது தான் ஸ்லீப். அந்த ஸ்லீப்பை நம்ம வந்து இடைஞ்சல் பண்ணாமல் கொடுத்தாலே நிறைய நோய்களை வந்து ப்ரிவென்ட் பண்ணிடலாம், இன்க்ளூடிங் டயபெட்டிஸ்.